இந்த சைன் டீட்டா காஸ் டீட்டா என்று முக்கோணவியலிலும், mitochondria is the power house of cell என்று தாவரவியலிலும், bean shaped kidney, kidney shaped bean என்று விலங்கியலிலும் தாவரவியலிலும், பித்தாகரஸ் தேற்றம், பல்லுறுப்புக்கோவை பாலினாமியல் சீக்வன்ஸ் என்று கணக்கிலும், #include stdio.h என்று கணினியிலும் இன்னும் என்னென்னவோ எதிலெதிலோ கற்று கரைத்து குடித்து 14 ஆண்டுகள் கடந்து வந்து என்ன சாதித்தோம்? எதற்கு அத்தனையும் படித்தோம்? யாரோ யாரையோ எப்போதோ போரில் வென்றதை தெரிந்து கொண்டு என்ன ஆனது? எத்தனை நேரம், எவ்வளவு பணம், எல்லாம் வீண் விரயம்தானா? இந்த மூளை இருக்கிறானே, அவன் மிகவும் மோசமானவன். யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிவிடுவான். சரியெது தவறெது என்று சொல்லித் தந்தாலே ஒழிய தானாக கண்டறியும் சக்தி அற்றவன். என்றோ யாரோ சொல்லிவிட்டு போனார், இதையெல்லாம் படி, உன் எதிர்காலம் ஒளிமயமா இருக்கும் என்று. அதையே நம்பி எத்தனை தலைமுறைகள் கடந்து விட்டோம். பெரியவங்க சொன்னா சரியா தான் இருக்கும் என்ற வியாக்கியானம் வேறு. ஒளியிலிருந்துதான் எழுத்துக்கள் பிறந்தது என்பது உண்மை. அப்படித்தான் மூளை நம்பிக்கொண்டிருக்கிறது. அதை தொட்டிலில் போட்டு இது ஆனா இது ஆவண்ணா என்று பெயர் வைத்தவர் இந்த உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் எல்லாம் படித்தவரும் இல்லை, அறிந்தவரும் இல்லை. படிக்காத ஒருவர் உருவாக்கிய சில குறியீடுகளை வைத்துக்கொண்டு எத்தனை ஆட்டம், எத்தனை பாட்டம், எத்தனை எத்தனை சம்பாத்தியம். தானே கோட்பாடு ஒன்றை ஒருவர் உருவாக்கினார். தான் புரிந்து கொண்ட வெளிமண்டலத்தில் இதுவே கருங்குழி, அதாவது பிளாக் ஹோல் என்று புத்தகம் வெளியிட்டார். சில ஆண்டுகள் பின்னர் அந்த புத்தகத்தின் கோட்பாடுகளை தவறென நிரூபிக்க அவரே வேறொரு கோட்பாடு ஒன்றை கண்டுபிடித்து அதையும் புத்தகமாக இயற்றி வெளியிட்டார். இப்போது எதை நம்புவது? ஆனால் இந்த மனிதரை விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கூட்டமே தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியது. இன்றும் அவரது பெயரை சொன்னால் தனி ஒரு மரியாதை இருக்கிறது. இந்த ஆனா ஆவண்ணாவை கற்றுத்தந்தவரை மனித குலம் காலப்போக்கில் மறந்திருக்கலாம். ஆனால் அந்த அடிப்படையை பிடித்து கொண்டு புரிந்து கொண்டு அங்கிருந்து முன்னேறிய எவரையும் காலம் மறந்ததுமில்லை, மறைத்ததுமில்லை. அடிப்படை என்பது ஆழத்தை புரிந்து கொள்ள உதவும் ஒரு சிறு முனை. அதிலே தெளிவில்லாவிட்டால் பிடிமானம் இல்லாமலேயே வாழ்க்கை நகரும். நிச்சயமாய் தேங்கி நிற்காது, நகர்ந்தே தீரும். ஆனால் அது யார் கட்டுப்பாட்டிலோ இருக்கும். அப்படி வாழ்வதிலும் எந்த தவறும் இல்லை, சரியும் இல்லை. ஏனெனில் சரியெது தவறெது என்று அறிய அடிப்படை முக்கியம் அல்லவா?
இந்த மூளை இருக்கிறானே, தூண்டப்படாதவரை அவன் பெரிய சோம்பேறி, தூண்டப்பட்டு விட்டால் மிக பெரிய வேலைக்காரன். அவனை எப்போதுமே ஒரு பயிற்சியில் வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும், புது புது சவால்களுக்கு உட்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இல்லையெனில் அமைதியாகவே இருந்து பழகிவிட்டு பின்னால் வேலை செய் என்று சொன்னாலும் ஒத்துழைக்க மாட்டான். இந்த sin theta cos theta என்று முக்கோணவியலில், mitochondria is the power house of cell என்று தாவரவியலில், bean shaped kidney, kidney shaped bean என்று விலங்கியலில், தாவரவியலில், பித்தாகரஸ் தேற்றம், பாலினாமியல் சீக்வன்ஸ் என்று கணக்கிலும், #include stdio.h என்று கணினியில், இன்னும் என்னென்னவோ எதிலெதிலோ கற்று கரைத்து குடித்து 14 ஆண்டுகள் கடந்து என்ன சாதித்தோம்? எதற்கு அத்தனையும் படித்தோம்? யாரோ யாரையோ எதற்கோ போரில் வென்றதையெல்லாம் தெரிந்து கொண்டு என்ன ஆனது? எத்தனை நேரம், எவ்வளவு பணம், எல்லாம் வீண் விரயமா? இல்லை மூளைக்கு உபயமா? செய், தொழில் செய், பிழை செய், பயிற்சி செய், சரி செய், மீண்டும் செய், நேர்த்தியாக செய், இன்புற செய். வேண்டியவனை வேதனைக்கு உள்ளாக்கினால் வேண்டியவற்றை வேதனையின்றி பெறலாம். வேண்டாம் என்று ஓரங்கட்டுவதற்கு முன்னால் வேண்டியது வெறும் முயற்சியும் பயிற்சியும் தான். வள்ளுவன் வாக்கு. பொறியின்மை யார்க்கும் பழியன்று, அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. விளக்கம்: உடலுறுப்பு செயலற்று இருப்பது குறையாகாது. அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாது இருப்பதே குறை.